அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்கள் ராஜு.
KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன்.
ஓகே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா முதல்ல? ஓகே, சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லோரும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் நிறையா குடிங்க. ஏன்னா ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. படிப்பு படிப்பு எக்ஸாம் எக்ஸாம்ன்ட்டு உங்கள் ஹெல்த்தையும் கொஞ்சம் விட்டுறாதீங்க, சரிங்களா? ஓகே, இப்போ என்னென்னா இந்த வீடியோ பதிவு என்ன அப்படின்னா,
சார் வந்து காலையில் என்கிட்ட ஒரு ஸ்டோரி சொன்னார். ஓகேங்களா? அந்த ஸ்டோரி வந்து கேட்கறதுக்கே நல்லா இருந்துச்சு.
ம் ம்
சரி ஓகே சார், அதை நீங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கிட்டே சொல்லிவிட்டு அது மூலமாக ஒரு மோட்டிவேஷனை வந்து கொடுங்க சார் அப்படின்னு சொன்னேன். இப்போ அந்த ஸ்டோரி சார் வந்து விளக்கி சொல்லுவார்.
ம்
ஓகேங்களா?
இந்த ஸ்டோரி என்ன அப்படின்னா, ஒரு காட்டில் ஒரு 4 யானை நடந்து வந்துட்டுருக்கு. அதே அந்த யானைகள்லாம் என்ன பண்ணுது, ஒரு அருவியில் குளங்குட்டையில் நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக நடந்து வந்துட்டுருக்கு. அதே காட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 4 பன்னிங்க வந்து சேரில் வந்து விளையாண்டுட்ருக்கு, சரிங்களா? அப்படியே போயிட்டுருக்கும்போது அந்த யானைகளை போயிட்டுருக்கும்போது அந்த பன்னிங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தது. பன்னிங்க பார்த்துட்டு, ஏய் பாருடா 4 யானைக்கு பாரு எவ்வளோ பலமாக வந்துட்டுருக்காங்க, அவங்கள ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு அவங்கள ஏதோ ஒரு தடங்கல் பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணிருக்கு. இந்த யானை போயிட்டு இருக்கும்போது அந்த பன்னிங்க என்ன பண்ணுது, குறுக்க முறுக்க குறுக்க முறுக்கன்னு போயிட்டுருக்கு. இந்த யானை பார்த்துட்டு இது நமக்கு செட் ஆகாது அப்படின்ட்டு இறங்கி அப்படியே அந்த பக்கமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பன்னிங்க இருக்குது பார்த்தீங்களா, இந்த பன்னிங்க வந்து 2 பன்னி நான் நல்லா ஜாலியாக எப்படி எவ்வளோ பெரிய பலமான யானை நம்மளை பார்த்து ஓடிடுச்சு பார்த்தியா அப்படின்ட்டு சந்தோஷத்தோடு பேசிகிட்டு இருந்துதான். அதுக்கப்புறம் அந்த யானையில் 2 யானை கேட்டுச்சான், ஏப்பா நீ தான் இவ்வளோ பலசாலியாக இருக்கியே, அந்த பன்னிங்களை ஒரு 8 உதச்சிருந்தா தூரம் போய் விழுந்துருப்பாங்கல்ல, ஏன் அதை நீ பண்ணலை அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த பெரிய யானை சொல்லிச்சான், அட நாம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறோம், நம்ம தகுதி நம்ம பலம் எனக்கு தெரியும், என் தகுதியை இந்த சேறு சகதியாக இருக்கிற பன்னிங்கிட்ட காட்டி நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொன்னது பன்னிங்களை, உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது நீங்கள் உங்களுக்கு நிறைய டேலண்ட் இருக்கும், உங்கள் தகுதி உங்களுக்கு தெரியும், உங்களை சுற்றி நிறைய பன்னிங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கும் உங்களை டீமோட்டிவேட் பண்ணுறதுக்கும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள ஒரு பெருசாக எடுத்துக்காமல் நீங்கள் அடுத்ததுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கிறீங்களோ அடுத்த மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. கீப் ஃபார்வர்டிங் மூவ் அப்படிங்கிறத மனசில் எப்பயுமே வச்சுட்டே இருங்க, சரிங்களா? படிப்பு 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 அப்படின்ட்டு படிச்சுக்கிட்டே அடுத்த லெவல் அடுத்த ஸ்டேஜ் சொல்லப்போனால் வர எக்ஸாம் வந்து இன்னும் சொல்லப்போனால் ஒரு 3 மாதம்தான் இருக்குது. இந்த 3 மாதத்தை நீங்கள் எவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து படிக்கிறீங்களோ, 100 நாளில் எப்படி டைம் மேனேஜ் பண்ணி படிக்கிறீங்களோ, குழந்தை குட்டி இருக்குது, டைமு படிக்க முடியல, சோர்வாக இருக்குது, எந்திரிக்க முடியல, மாமனார் மாமியாரையும் பார்த்தாகணும், எல்லா ரிஸ்க்கையும் தாண்டி நீங்கள் படிக்கிறீங்கள, முதல்ல உங்களுக்கு முதல்ல ஹேட்ஸ்அப், சரிங்களா? சரி, ஓகே. இந்த 100 நாளை கவனமாக எவ்வளோ தூரம் டைம் மேனேஜ் பண்ணி படிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் படிங்க. அதுக்கு நாங்கள் எங்கள் சைடு உண்டான பெரிய எஃபர்ட்டை நாங்கள் கொடுக்க ரெடி. அது எங்கள் டீம் சார்பாக வினிதா மேமாக இருந்தாலும் சரி, மோகன் சாராக இருந்தாலும் சரி, பேக் போனாக இருக்கிற கணேஷ் சாராக இருந்தாலும் சரி, Kishan sir, Shobha ma'am, include me, நானும் எல்லாருமே எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறோம், சரிங்களா? அதை சொல்ல வரீங்களா சார்?
இல்லை சொன்னீங்க சார்.
இன்னொன்று வந்து இப்போ ஒரு ஸ்கூல்னு ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான். ஒரு ஸ்கூலில் ஒரு 1000 பேர் படிக்கிற ஒரு ஸ்கூலில் அந்த ஸ்கூல்லேயே ஒருத்த வந்து ஒரு முக்கியத்துவமாக ஒருத்தன் இருப்பான். இப்போ ஒரு ரகு அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ரகுன்னு கூப்பிட்டாங்கன்னா அந்த 1000 பேத்துக்குமே தெரியும். ஏன்னா அவன் அந்த ஸ்கூல்லேயே வந்து ஒரு படிப்பு சார்ந்தோ இல்லை விளையாட்டு சார்ந்தோ ஏதோ ஒரு முக்கியத்துவத்தில் அவன் இருப்பான். இது ஏன்னா சொல்ல வர அப்படின்னா, 2000 பேர் எக்ஸாம் எழுதுறாங்க அப்படிங்கும்போது அதில் ஒருத்தராக நீங்கள் இருக்க போகிறீங்களா, இல்லை அதில் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒருத்தராக நீங்கள் இருக்க போகிறீங்களா அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? அதாவது கட் ஆஃப் மார்க்கில் அதிகமாக எடுத்து நானும் இந்த இதில் போஸ்ட் வாங்க போகிறேன், இதில் பெரிய லெவல் நான் பண்ண போகிறேன், என்னை சார்ந்து 2 குழந்தைங்க இருக்காங்க, என்னை சார்ந்து அப்பா அம்மா இருக்காங்க, என்னை சார்ந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யார் வேணால் இருக்காங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு உந்துதலோட ஒரு போஸ்ட் வாங்கி நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி காட்டணும் அப்படிங்கிறது எங்களுடைய பெரிய ஆசை, சரிங்களா? நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ஒரு மெசேஜ் பண்ணுற பார்த்தீங்களா, அதுதான் எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தையே கொடுக்கும். மொதல் கிளாஸே எங்களுதாக தான் இருக்கும், சரிங்களா? பிரச்சனை எல்லாத்தையும் இவ்வளோ பிரச்சனையில் படிக்கிற நீங்கள் பெரிய லெவல் தான் உண்மையிலுமே. எத்தனையோ ஸ்டாரை பார்த்துருப்பீங்க. இப்போ கலக்கல் star, fire star, final star அப்படின்ட்டு ஒவ்வொரு ஸ்டாராக வந்து மேனேஜ் பண்ணி படித்து வந்திருப்பீங்க. சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு 60% க்ளோஸ் பண்ணியிருப்பீங்க. இன்னும் ஒரு 40% தான். அது வரப்போகிற இன்னும் ஒரு 1 மந்த்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபினிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரீகால் பண்ண போகிறீங்க. அப்போ ஸ்டாரோட வேல்யூ இதுதான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இதை தாண்டி ஒரு எக்ஸாமில் ஒரு போஸ்ட்டை எடுத்து நான் உங்கள் அகாடமி வந்து சொல்லப்போனால் எங்களையே வந்து மீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு மெசேஜ் பண்ணால் கூட போதும், எங்களுக்கு அது பெரிய சந்தோஷம், சரிங்களா? அதுக்கு நாங்கள் எவ்வளோ தூரம் எஃபர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் எஃபர்ட் பண்ண நாங்கள் ரெடி. நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவில் சில விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் நல்லபடியாக படிங்க, ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. அதுக்கு என்னுடைய விசஸையும் சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? இத்துடன் KRISHOBA ACADEMY. ஏங்க சார் எதுவும் பேசாமல் இருக்கீங்க?
இல்லை இல்லைங்க சார். பேசிட்டீங்களா சார்?
ஏங்க சார் நீங்கள் பேசும்போது நான் கம்முன்னு இருந்தா நீங்கள் ஏதாவது ஒரு பேசுங்க. அட பேசுவா.
அது சொல்லுவாங்க சார், நீங்களே பேசிட்டீங்களேங்க சார் வீடியோவில், ராஜு சாரை பேச விடலைங்களே, அதனால தான் அமைதியாக நிற்கிறேன் நான்.
ஆ ஆ
ராஜு சாரை பேச விட்றதுக்கு பெரிய மணி என்னங்க சார் இருக்கும் எக்ஸாக்டாக?
மணி 2 மணி இருக்குங்க.
2 மணி இருக்கும்.
ம்
ஆக்சுவலாக 12 மணிக்கு சாரை வீடியோ எடுக்கிறதுக்கு நான் நிற்க வச்சேன். அந்த யானை செத்தே போயிருக்கும். அதாவது அந்த ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி வந்து என்கிட்ட சொல்லும்போது நல்லா சொன்னார். சரிங்க சார், அதை அப்படியே வீடியோவில் சொல்லுங்கள் சார், நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சாரை நிற்க வச்சு நான் அந்த பக்கம் கேமரா ஆன் பண்ணிட்டு நின்னேன்.
ம் ம்
யானை யானை யானை, அந்த யானை வந்து அந்த யானை பண்ணி கூட வந்து பார்த்துன்னு வச்சிங்களேன், டேய் என்னை போட்டு சாக அடிக்காதீங்கிறாங்கிற அளவுக்கு.
ம்
இப்போ நான் தான் சொன்னேன் கடைசியாக இப்போ பாருங்க, நான் குளிக்க போகிறதுக்கு ரெடியாக இருந்தேங்க.
ஆ
வீட்டில் கொஞ்சம் ஒர்க்கெலாம் இருந்துச்சுங்களா, அதெல்லாம் முடிச்சுட்டு சரி குளிக்க போகலான்னு போனேன். சரி வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு போயிடலாம் சார், வந்து மோட்டிவேஷன் வந்து அந்த ஸ்டோரி சொல்லிவிடுங்க சார் அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், நான் குளித்த மாதிரி டிஷர்ட்டை போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு பவுடர் அடிச்சுட்டு உங்கள் முன்னாடி வந்து குளித்த மாதிரி நிற்கிறல, குளிக்கல இப்போ எல்லாத்தையும் அவுத்து போட்டு திரும்ப நான் குளிக்க போகணும்.
ம் ஆ ம் எல்லாம் மேக்கப்பு.
அதாவது மேக்கப் தான், என்ன பண்ணுறது, எர்ரா எர்ரா.
ஆ
அதாவது நம்மக்கிட்ட சொல்லும் போது நல்லா சொல்கிறார், சூப்பராக கேட்கும் போது நல்லா இருந்துச்சு. ஸ்டூடெண்ட் அங்கே போய் கன்வே பண்ணும்போது கேமரான்னு வந்து நிற்கும் போது என்ன ஆகிடுதுன்னா, அவங்கள தாண்டி ஒரு சில வார்த்தைகள் உள்ளே வந்துடுது. அதானே ஃபஸ்ட் டைம் நம்மளோட இனிஷியல் காலத்தில் நீங்கள் நம்ம வீடியோவில் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், என் வீடியோ நானே பார்க்க மாட்டேன்.
ம் ஆமாம்.
ஏன்னா எனக்கே அவ்வளோ கோவம் வரும், ஏன்டா போட்டு சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கங்க மாதிரி இருக்கும். அது அப்போ இனிஷியலாக எல்லாத்துக்கும் இருக்கிறதா.
ம்
இப்போ நான் எதுக்கு கூட வந்து நின்றுன்னா, இப்போ ஏதாவது தப்பாக பேசினாலும் ஒரு குத்து குத்தலான்னு தான் கூட நின்றுட்டு இருந்தேன் நான் சொல்லிட்டு தான் வந்தேன் கடைசி டேக்கு, மாவனை நீ ஏதாவது இந்த யானை கதையில் வந்து சுற்றி சுற்றி எங்கேயா கொண்டு போனீங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா,
அது போக போக வந்துடும்.
வந்துடும். அது எல்லாருக்குமே இயல்பாக இருக்கிற ஒரு விஷயம் தானே.
ம் ம் உங்களை மாதிரி என்னால் பேச முடியலையேங்க சார்.
ஓகேங்களா, முடியாது சார். ஏன்னா நாங்கள் அடி வாங்கின அடி அப்படி, அதாவது சொல்லுவாங்கள்ல, அது 7 வருஷமாக அடி வாங்கிட்டு இருந்தோம், நீங்கள் வந்து திடீர்னுட்டு வந்து உங்களை மாதிரி எப்படி நீங்களும் அடி வாங்குங்க, இப்போ தானே வந்துருக்கீங்க, வந்து ஒரு 2 மாதம் தானே ஆயிருக்கு.
ஆ புரியுது புரியுது. ஆ ஆ நல்ல அனுபவம் தான். ஆ
நீங்கள் ஒரு 7 வருஷம் கழித்து நீங்கள் பேசுவீங்க, அப்போ நம்மளையே பேசுவீங்க,
ம் ம் அப்படிலாம் இல்லை சார், அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லை.
சார் இருக்காரே அப்பா நோய் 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 என்று காலையில் எழுந்திரிச்சு மோட்டிவேஷனை போடு மோட்டிவேஷனை போடுன்ட்டு நேற்று ஃபுல்லாக தூங்க விடாமல் வந்து இது பண்ணுற மாதிரி.
ம்
இல்லை, ஆக்சுவலாக வந்து அந்த யானை ஸ்டோரி இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா சூப்பராக என்கிட்ட கன்வே பண்ணியிருந்தார்.
ம்
இப்போ உங்களுக்கு கன்வே பண்ண விதத்தை விடவே சூப்பராக பண்ணியிருந்தார்.
ம் ம்
ஆக்சுவலாக தான் சொல்லுவாங்கள்ல, நம்ம அந்த அது பேர் என்ன, பன்னி.
கட் பண்ணி.
பன்னி வந்து இப்போ நம்ம எட்டு வந்து யானை எட்டு உதச்சுன்னு வச்சிங்களேன், அந்த பன்னி மேலே இருக்கிற அந்த சேறு சகதி வந்து யானை மேலே பட்டுரும். ஏன்னா யானை குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நாம் அதை உதைக்கிறங்கிற பேரில் ஏன்டா நம்ம சேறு சகதி நம்ம மேலே பட்டுக்கணும், நாம் ஒதுங்கி போய்க்கலாம், நம்ம திறமையை நான் காட்டுறேன், நான் போய் ப்ரூஃப் பண்ணுறேன் அப்படின்ட்டு அந்த சகதி எதுக்கு எடுத்து நான் வந்து என்னோடய உடம்புல நான் ஒட்டிக்கணும். அதனால் அந்த யானை வந்து ஒதுங்கி போதான். ஏன்னா அதோட திறமை அதுக்கு தெரியும், அதை போய் அந்த பண்ணிட்ட காட்டணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
அதை தான் சார் சொன்னார், நம்ம ரியல் லைஃப்பில் நிறைய பண்ணிங்க இருக்குங்க, அங்கே இங்கேயும். இன்னுமா படிக்கிற, இன்னுமா கிழிக்கிற, 3 வருஷமாக படிக்கிறிய என்னத்தை கிழிச்ச அப்படின்னு, வேறு வேலைக்கு போகலாம் இல்லை அப்படின்னு நம்ம மேலே அக்கறைப்பட்டு சொல்கிறவங்க வேற, அக்கறை இல்லாமல் வேணும்னு நோண்டி நோண்டி நம்மளை வம்பிழுக்கிற ஒரு சில பண்ணிங்க, அது காட்டு பண்ணிங்க நிறைய இருக்குதுங்க.
ம். ம். வேறு வேலைக்காச்சும் போகலாம்ல. ஆ. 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 ம்.
அந்த காட்டு பண்ணிங்களை நாம் போய் தாக்கணும், அந்த காட்டு பண்ணிங்களை நம்ம பழி வாங்கணும்னு நம்ம நினைக்கவே தேவையில்லை, நம்ம ஒதுங்கி போயிடலாம்.
ம்.
ஓகேங்களா? அதுக்கிட்ட போய் நம்ம மல்லு கட்டிட்டு வந்தோம்னா அதுக்கிட்ட இருக்கிற சாக்கடைலாம் நம்மக்கிட்ட தான் வந்தார்.
உங்களோட எனர்ஜி வேஸ்ட்டு, உங்களுக்கு உண்டான தகுதி.
டோட்டலாக வேஸ்ட்டு.
ஆமாம்.
நம்ம பலம் நமக்கு தெரியும், நாம் என்ன சூழ்நிலை படிக்கிறோங்கிறது நமக்கு தெரியும்.
ம். ம்.
பிள்ளைங்கள்லாம் பார்த்துட்டு பாருங்க, ஸ்கூல் வர லீவ் விட்டாங்க, சொல்லவா வேணும் காலையெல்லாம்.
ம். ஏற்கனவே டைம் கிடைக்காது, இப்போ வேறு லீவு.
ஆமாம், நேற்றெல்லாம் நான் அப்போ தான் லைவ் போட வந்தேன்.
ஆ.
மேம்க்கு வந்து கீழே அவங்க வந்து கொஞ்சம் வாமிட்டிங் வந்து இருக்கிறதுனால அவங்கள பாப்பா நான் பார்த்துக்கிற மாதிரி இருந்துச்சு.
ம்.
அப்போ தான் வந்து வீடியோ எடுக்கலான்னு வரேன், அப்பா ஆய் வருது பண்ண. அதாவது என்னென்னா எல்லாமே பார்த்தோம்.
ம்.
இப்போ ஸ்கூல் வேறு லீவ் விட்டாச்சுங்களா, அது 2 பிள்ளைங்க இருக்கிற வீட்டிலலாம் சொல்லவே தேவையில்லை.
ம். சொல்லவே தேவையில்லை. ம்.
இங்கே அடிக்கிறது இங்கே அடிக்கிறது, அப்பா அம்மா அடிச்சு விட்டான், அம்மா இவன் அடிச்சு விட்டான், இதுங்களுக்கு சண்டை பிரித்து விட்டு நம்ம டென்ஷன் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி படிக்கலான்னு அப்போ தான் உட்காருவோம், எல்லாமே நமக்கு வரும். ஸோ அப்போ என்னென்னா இந்த 2 மாதம் வந்து போகிறதுங்கிறது கொஞ்சம் குரூஷியலாக தான்
ஆமாம். சம்மர் முடியிற வரைக்குமே ரொம்ப ரிஸ்க்கு தான்.
இருக்கும். பட் அதையும் தாண்டி வந்து இந்த தடவை நம்ம வந்து அதான் சொல்கிறல, நமக்கு நடைமுறை இதுதான் தெரிஞ்சு போச்சு, இதுதான் சூழ்நிலை, இப்படி தான் படித்தாகணும், பிள்ளைங்க இருக்க தான் செய்வாங்க, ராவடி பண்ண தான் செய்வாங்கன்னு அந்த இதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ம். ம்.
அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதை என்ன பண்ண ஆகணும், இருக்கிறதுல வாய்ப்புகள் சான்ஸ் வந்து நமக்கு எங்கெங்கே டைம்லாம் வந்து கிடைக்குமோ அதை ஏற்படுத்திக்குங்க.
அதை ஏற்படுத்திக்கணும். ம்.
டைம் கிடைக்கலேன்னு வருத்தப்படாதீங்க, சூழ்நிலையை வந்து காரணம் காட்டாதீங்க. இப்படி இருக்குது இப்படி இருக்குது, ஓகே, அந்த சூழ்நிலைக்குள்ளே சார் இப்போ பாருங்கள், இந்த சூழ்நிலைக்குள்ளே நான் இங்கே டைம் ஒதுக்குனேன், இங்கே நான் டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணேன், இங்கே நான் நிறைய எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு தாட் ப்ராசஸை மட்டும் வச்சுக்கோங்க.
ம்.
சும்மா நம்ம அதையே சொல்லிட்டு இருந்தால் வந்து பிரயோஜனம் கிடையாது. ஓகேங்களா? அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணோம், அந்த சூழ்நிலைக்குள்ளே நம்ம என்னென்ன பெஸ்ட்டாக நம்ம வந்து கொடுத்தோம் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி நல்ல மார்க் எடுத்து சொல்லும்படியான ஒரு ரேங்கில் நீங்கள் வரணும். அதுதான் சார் சொல்லியிருப்பார், ரகுங்கிற ஒரு கேரக்டர் வந்து சொன்னால் எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்டூடெண்ட்னு சொன்னாலே ஆமாண்டா இந்த ஸ்டூடெண்ட்டுடா இங்கே படித்தாங்க, இவ்வளோ ரேங்க் எடுத்தாங்க அப்படின்னு அந்த ரேங்க் நமக்கு சொல்லும்படியான ரேங்க் நம்ம எடுக்கணும்.
ம். ம். ம்.
அப்போ தான் நமக்கு.
இது வரைக்கும் படித்ததுக்கு உண்டான வேல்யூ இதுக்கும் வேல்யூ.